தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு விவசாயிகளுக்காக 12,110 கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்து கிட்டத்தட்ட 15 லட்சம் விவசாயிகளுடைய வாழ்விலே ஒளியேற்றிய அந்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்ற விழா. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் 2 மணி நேரம் 4 மணி நேரம் முன்முனை மின்சாரம் இருந்தது. திமுக ஆட்சி காலத்தில் மின்சாரமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்த காலமெல்லாம் போய் இன்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக உருவாக்கி 12,110 கோடி ரூபாய் விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்து இன்னும் வர இருக்கின்ற சட்டமன்றத்திலே 4 நாட்கள் நடைபெறக்கூடிய சட்டமன்றத்தில் தமிழகத்திலே ஏழை எளிய மக்களுக்கான நல்ல திட்டங்களை அறிவிக்க இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்ற விழா உழவன் திருவிழா என்கின்ற வகையில் இன்று அவரை கௌரவிக்கின்ற வகையில karur மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் ஒன்று கூடி பாராட்டு தெரிவிக்கின்ற இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியாருடைய காலத்திலும் சரி, சொன்னதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்து கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் நம்முடைய karur மாவட்டத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள், நான் பல மேடைகளை சொல்லி இருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்தால் முதலிலே பார்க்கலாம் என்று சொல்லுவார். பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டால் அது நடந்து விட்டதாகத்தான் அர்த்தம். அந்த வகையிலே தான் மேடையிலே இருக்கக்கூடிய மின்துறை அமைச்சர் அவர்களும் நானும் சென்று காவேரியில ஒரு தடுப்பணை வேண்டும் என்று மட்டும்தான் கேட்டோம். முதலில் பார்க்கலாம் என்று சொன்னார். பிறகு அதிகாரிகளை சொல்லி ஆய்வு செய்ய சொன்னார், திட்ட அறிக்கை தயாரிக்க சொன்னார். அதன் பிறகு அது கதவணையாக மாறி இன்று 406 கோடி ரூபாய் செலவில 0.8 TMC தண்ணீர் தேக்கக்கூடிய மிக பிரமாண்டமான ஒரு திட்டத்தை கொடுத்த முதலமைச்சருக்கு பாராட்டு விழா. நிறைய பேர் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள். எல்லாமே வெறும் வார்த்தை தான், தேர்தல் காலத்திலே வெறும் அறிவிப்பு தான். ஆனால் சொன்னதை செய்து கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். புஞ்சை புகழூரில் தடுப்பணை வேண்டும், கதவணை வேண்டும் என்று 50 ஆண்டு கால கோரிக்கை, அதை ஒரே ஆண்டிலே நிறைவேற்றி கொடுத்த ஏழை குடும்பத்திலே இருந்து இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா.
அது மட்டுமல்ல, இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்திற்கு அருகாமையிலேயே நொய்யல் வாய்க்கால் புரட்சி தலைவரால் கொண்டு வரப்பட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான நொய்யல் வாய்க்கால் 18 ஆண்டு காலம் தண்ணீர் வரவில்லை. thirupur சாயக்கழிவால் பாதிக்கப்பட்டு 18 ஆண்டு காலம் தண்ணீர் வராத இந்த நொய்யல் வாய்க்காலில் 2 ஆண்டுகளாக தொடர்ந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இங்கேயே அருகிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கும் உத்தரவிட்ட முதலமைச்சர் எடப்பாடியார் கேட்டதையெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறார். குடிமராமத்து திட்டம் அறிவிக்கப்பட்ட முதல் ஆண்டிலேயே 100 கோடி ரூபாய் ஒதுக்கும் பொழுது விவசாயிகள் கோரிக்கை வைத்தார்கள். இது வாங்கல் அருகிலேயே முதல் வாரம் கோரிக்கை வைத்தார்கள். முதலமைச்சரிடத்திலே சென்று சொன்னேன், குடிமராமத்து திட்டம் இன்னும் வரவில்லை, விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது அதை போட்டோ எடுத்து வைத்துக் கொண்டு நீ வேலையை ஆரம்பித்து விடு என்று சொன்னார். ஒரே வாரத்தில் மனு கொடுத்த ஒரு வாரத்தில் வாய்க்காலை தூர்வாரி கொடுத்த வரலாறு அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கிறது. கீழே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தெரியும். வாய்க்கால் மட்டுமல்ல, வாய்க்காலே மறந்து போன காலம், ஒரு நூற்றாண்டு காலம் வாய்க்காலே தூர்வாராத வாய்க்கால்களை அனைத்தையும் தூர்வாரி காவேரியில 1000 கியூசிக் தண்ணீர் திறந்தாலும் கடைமடை வரை தண்ணீர் வருவதற்கு வித்திட்ட முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருக்கு பாராட்டு விழா. மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலும் எத்தனையோ திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரியை கொடுத்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 225 கோடி ரூபாய். நிதி பற்றவில்லை போதவில்லை என்று சொன்ன உடனேயே மீண்டும் 80 கோடி ரூபாய் நிதியை கொடுத்து 305 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்கிறது. மிக விரைவில் சுற்றுவட்ட சாலை வர இருக்கிறது. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. அடுத்த வாரம் தீர்ப்பு வர உள்ளது. இருக்கும் பொழுது முடியட்டும் விடியட்டும் என்று சொல்லி ஊர் ஊராக போனீங்க. கருமங்காட்டுக்குள்ள வர வாய்க்கால் வரப்பு போட்டு வரப்பு மேல மேட்டு போட்டு விரிச்சுட்டு ஷூ போட்டுக்கிட்டு வயக்காட்டுக்குள்ள போனீங்க. ஆனால் நாங்கள் எல்லாம் தஞ்சை மாவட்டத்திலே செல்லும் பொழுது சனங்க நடவு நட்டுக் கொண்டிருந்தார்கள் தாய்மார்கள். எங்களுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் இறங்கி போனார். கையில இருந்த நாத்தை வாங்கினார். நாத்தை பிரிச்சு நடுற அழகை நீங்க டிவியில தான் பார்க்கணும். நீங்க என்ன நட்டுக்கிட்டு வர்றீங்க? இதுல நட்டுக்கிட்டு வந்திருக்கிறீங்களே, நீங்க விவசாயின்னு சொல்லலாமா? ஏனென்று சொன்னால் சிலுவம்பாளையம் என்ற கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்து பல பதவிகளை அடைந்து இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் ஒரிஜினல் விவசாயி. எண்ணி பார்க்க வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் ஒரு இடத்திற்கு போகிறார், தெளிவு கொடுக்கிறாங்க, பணம் நம்ம மரத்துல சொல்லுவோம் பணம் தெளிவு கொடுக்கிறாங்க, வாங்கி குடிக்கிறார். இதுல என்ன சக்கரை போட்டிருக்கீங்களான்னு கேட்கிறார். இவர் விவசாயியா? நீங்க எண்ணி பார்க்க, தெளிவுக்கு சக்கரை போட்டிருக்கிறான்னு கேட்கிறவர் விவசாயியா? நான் ஒரிஜினல் விவசாயிங்கிறார். ஒரு படத்துல சொல்லுவார் வடிவேல், நானும் ரவுடி நானும் ரவுடின்னு சொன்ன மாதிரி இவர் நானும் விவசாயி நானும் விவசாயி சொல்லிக்கிட்டு இருக்கார். ஒரிஜினல் விவசாயியாக அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டுமல்ல அத்தனை மக்களும் ஏற்றுக்கொண்டிருப்பதால் தான் இந்த ஆட்சி போய்விடும், நீடிக்குமா நிலைக்குமா என்று சொன்னவர்களுக்கு மத்தியில 4 ஆண்டுகளை கடந்து 5வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடியார். விவசாயத்தை பத்தி பேசுறீங்க. பொங்கல் வந்தது, பொங்கல் பரிசு கொடுத்தார். இந்த ஆண்டு 2500 ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தார். பொங்கல் வச்சாங்க. அண்ணன் எடப்பாடியார் உண்மையிலேயே பொங்கல் பானையை கரண்டி விட்டு கிளறினாரு, அரிசி போட்டாரு, சாமி கும்பிட்டாரு, கூட இருந்தவங்களோட பொங்கல் பண்டிகை கொண்டாடினார். ஆனால் எதிர்கட்சி தலைவர் வெறும் பானையில சூவை போட்டுக்கிட்டு வெறும் கரண்டி விட்டு ஆட்டுறார். அவர் தான் விவசாயியா? விவசாயம் செய்வதற்கு ஒரு லட்சணம் வேண்டும், அது உங்களுக்கு கிடையாது. நீங்கள் எப்படியாவது முதலமைச்சராகி விடலாம் என்று கணக்கு போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு முதலமைச்சர் ஆவதற்கு ராசியே இல்லை. இது நாங்க சொல்ல திமுக காரன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏனென்று சொன்னால் இந்த ஆட்சி நீடிக்கும் நிலைக்குமா நீடிக்குமா என்று சொன்னவர்களுக்கு மத்தியில இன்று தமிழகத்தினுடைய அரசியலை புரட்டி போட்டு 4 ஆண்டுகளை கடந்து தமிழகத்தில் 5வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளுடைய நண்பனாக, ஏழை தொழிலாளருடைய நண்பனாக, அத்தனை மக்களுடைய துயர் துடைக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார். அதனால் தான் போகிற இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டு.